யூனியன் லீடர் பேர் சொல்லி என்ன கலாட்ட பண்ண பாக்குறீங்களா? என்ன தடுக்க நீங்க யாரு?
இந்த ஃபேக்டரியோட சீஃப் மெக்கானிக்ங்கிற முறையில நீங்க இந்த மிஷினை வாங்குறதை நான் தடுக்கிறேன். கோடி கோடியா பணம் செலவு பண்ணி உங்களை மிஷின் வாங்க தான் தெரியும். ஆனா இதுக்குள்ள என்ன இருக்கு, ஏது எங்க அசம்பிள் பண்ணணும், ஏது ஒரிஜினல் ஏது டூப்ளிகேட்ங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
What do you mean by that?
I mean the contained parts of this machine are all duplicate, not original. இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். இதுல ஒரிஜினல் பார்ட்ஸ் எல்லாம் மாத்திருக்காங்க. இந்த மிஷின்ல மேனுஃபேக்சர் ஆகிற ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட் போச்சுன்னு சொன்னா நம்ம கம்பெனி திவால் ஆயிடும். ஏன்னா நீங்க அதுக்கு ரெண்டு வருஷம் கேரண்டி கொடுக்குறீங்க. ஆனா அந்த ப்ராடக்ட்ஸ் ரெண்டே மாசத்துல கெட்டு போயிடும். இந்த மிஷின் பத்து நாள் கஸ்டம்ஸ் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அஞ்சு நாள் தான் இருந்தது. வேற அஞ்சு நாள் எங்க இருந்ததுன்னு நான் சொல்றேன்.
ராகவனுடைய ஆளுங்க தான் இதனுடைய ஒரிஜினல் பார்ட்ஸ் எல்லாம் மாத்த சொன்னாங்க.
எதுக்கு?
அந்த கம்பெனி இந்த வருஷத்துக்குள்ள நம்பர் ஒன்னா வரணும், அதனால நம்ம ப்ரொடக்ஷன்லாம் டவுன் ஆகணும்னு மாத்திட்டாங்க.
You dirty rascal! உனக்கு தைரியம் இருந்தா என்னோட தொழில மோதுடா பேமானி. என்னோட மெஷினை உன் கம்பெனில வச்சு அதோட பார்ட்ஸ மாத்தி என் ப்ரொடக்ஷனை கெடுக்க பாத்தியே, நீ ஒரு ஆம்பளையா?